அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தென்னை மரம் சீக்கிரமாக வளர்கிறதுக்கு நம்ம என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா தென்னை மரத்துக்கு நம்ம உரம் எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தாங்க அதோட வளர்ச்சிங்கிறது சரியான அளவு இருக்கும். ஏன்னா பல ஃபார்மர் வந்து நம்மள்ட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, தென்னை மரம் வந்து வச்சது வச்ச மாதிரியே இருக்குது, வளரவே மாட்டேங்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி சில விவசாயிகள் வந்து சின்ன சின்ன தவறுகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தென்னங்கன்று இப்போ தான் நடவு நடுறாங்கன்னா அந்த நடவு நடுற குழியிலேயே போயிட்டு கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. அதாவது யூரியா இல்லாட்டி டிஏபி இல்லாட்டி பொட்டாஸ் ஏதாச்சும் ஒன்று கலந்து அந்த நடவு பண்ணுற குழியிலேயே அந்த கண்ணை வச்சு நடவு பண்ணுறாங்க. இது என்னை பொறுத்தளவுக்கு இது தேவையில்லாத வேலைங்க. நீங்கள் தென்னங்கன்று நடவு பண்ணும்போது உரம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தொழு உரங்கள் மட்டும் கொடுங்க. அதாவது இயற்கை முறையில் கிடைக்கக்கூடிய மாட்டு எருவு இல்லாட்டி கோழி எரு, அதாவது நல்ல மக்கிய எருவு, காஞ்ச எருவாக இருக்கணும். பச்சை எருவு கொடுக்கக்கூடாதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நீங்கள் பச்சை எருவு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வண்டு தான் வரும். நீங்கள் காஞ்ச எருவு கொடுக்கும்போது அது உரமாகவே அந்த சத்துக்கள் வந்து அந்த தென்னங்கன்றுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொழு உரம் கொடுக்கும்போது மண் வந்து கொஞ்சம் பொலப்பொலப்பாக இருக்குங்க. நம்ம அடியிலே தென்னங்கன்றுக்கு அடியிலே தொழு உரம் போடுறதுனால மண்புழு அதிகமாகி மண் பொலப்பொலப்பு இருக்கிறதுனால வேரோட்டங்கிறது ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக இருக்கும். கண் வந்து சீக்கிரமாக வளர்ச்சி, அதாவது சீக்கிரமாக பச்சை பிடிச்சி சீக்கிரமாக புதிய துளிர்கள் வந்து வெளில வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது தொழு உரம்லாம் கிடைக்க மாட்டேங்குது தம்பி அப்படின்ட்டு போயிட்டு யூரியா இல்லாட்டி டிஏபி இல்லாட்டி ஃபேட்டமாக்ஸ் இது மூணுத்தில் ஏதாச்சும் ஒன்று கலந்து இந்த நடவு பண்ணுற குழியிலேயே போட்டு அப்படியே நடவு பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயங்க. இது பண்ணவே கூடாது. ஏன்னா இப்போ நடவு பண்ணுற கன்று வந்து ரொம்ப சின்ன கன்றுங்க. அதாவது இப்போ தான் நடவு பண்ணியிருக்கோம், அதுலேருந்து வேர்கள் கூட புதுசாக எதுவும் வெளில வந்திருக்காது. நம்ம நடவு பண்ணும்போது அதுலேருந்து வேர்கள் வந்து வெளில வரும்போது இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வந்து அந்த வேர்களை வந்து எரிக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குங்க. ஏன்னா இது கெமிக்கல் உரம். இந்த யூரியா, டிஏபி, ஃபேட்டமாக்ஸ்லாம் கெமிக்கல் உரம். அந்த வேரை பாதிக்கிறதுக்கு சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால் நீங்கள் நடவு பண்ணுற குழியில் நீங்கள் பயன்படுத்துகிறத முற்றிலும் தவிர்த்துக்கங்க. நம்ம வந்து நடவு பண்ணுற குழியில் நீங்கள் உரமே போடாட்டி கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த தென்னங்கன்று வந்து அது வளர்கிறதுக்கு இல்லைங்க. அது வளர்கிறதுக்கு தேவையான சத்துக்கள் வந்து ஒரு 3 to ஒரு 4 மாதம் வரைக்குமே அதுக்கு தேவையான சத்துக்கள் அந்த கன்றில் இருக்கக்கூடிய அந்த பருப்புலேயே, அதாவது தேங்காய் பருப்புலேயே அதுக்கு தேவையான சத்துக்கள் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக அது வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அதாவது வேர் வெளில வந்து சத்துக்களை உரியிற வரைக்குமே அதுக்கு தேவையான சத்துக்கள் வந்து அந்த பருப்புலேயே அது கிடச்சிக்கிட்டு இருக்கும். நம்ம அடி உரம் எதுவும் போட்டு நம்ம இது பண்ணலாட்டி கூட தென்னை மரம் நல்லா தான் வரும். ஆனால் நீங்கள் இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர்லாம் அடியில் போட்டு நீங்கள் பண்ணுற அப்படிங்கிற பட்சத்தில் அது பாதிக்கிறதுக்கு தான் சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் அடி உரம் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா தொழு உரம் பயன்படுத்துங்க. ஒரு இதுக்கு ஒரு பக்கெட் இல்லாட்டி 2 பக்கெட் கூட பயன்படுத்தலாம். அதாட்டி உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே வராது. அது கூட நீங்கள் என்ன பயன்படுத்தணும்னு பார்க்கும்போது வேப்ப புண்ணாக்கு கிடைச்சா கொஞ்சம் பயன்படுத்துங்க. ஒரு 200 to 250 gram பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தும் போது வண்டி ஏதாவது வராமல் பாதுகாக்கும். அதேமாரி நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். இப்படி இருக்க பட்சத்தில் தென்னை மரத்துக்கு நம்ம உரம் கொடுக்குற மாதிரி இருந்தால் நம்ம எப்போ கொடுக்கலாம்னு பார்க்கும்போது ஒரு 4லேருந்து 6 மாதம் ஆனதுக்கப்புறம் கூட நம்ம உரம் கொடுக்கலாங்க. இதனால் எந்த ஒரு பாதிப்புமே வராது தென்னை மரத்துக்கு. அதுலேருந்து 2லேருந்து 3 துளிர் வந்ததுக்கப்புறம் நம்ம உரம் கொடுக்கலாம். நம்ம உரம் கொடுக்கும்போது நம்ம என்ன உரங்கள் கொடுக்கலான்னு பார்க்கும்போது நம்ம எப்போதுமே நம்ம டிஏபி வாங்கி பயன்படுத்துவாங்க. டிஏபி பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு தென்னங்கன்றுக்கு 500 கிராம், அதாவது அரை கிலோ வரைக்கும் நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். இதுவே நீங்கள் ஃபேட்டமாக்ஸ் வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி இருந்தாலுமே ஒரு கன்றுக்கு வந்து 500 கிராம், அரை கிலோ வரைக்கும் நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். நம்ம டிஏபி வாங்கி பயன்படுத்தும் போது அதில் நைட்ரஜன் சத்து இருக்குது, அது இல்லாமல் பாஸ்பரஸ் சத்து இருக்குது. அதாவது தலை சத்து, மணி சத்து, இது ரெண்டு சத்துக்களுமே இருக்குது. நீங்கள் தலை சத்து கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்க்கும்போது தென்னங்கன்று வந்து நல்லா பசுமையாக வளரும். அது இல்லாமல் டிஏபியில் வந்து 46% மணி சத்து இருக்குது, பாஸ்பரஸ் சத்து. இது என்ன ஆகும்னு பார்க்கும்போது தென்னை மரத்தில் அதிகளவு வேர் வளர்ச்சி உண்டு பண்ணி கொடுக்குங்க. அதெல்லாம் நம்ம டிஏபி பயன்படுத்தினாலும் பயன்படுத்தலாம். இதே வந்து ஃபேட்டமாக்ஸ் நீங்கள் பயன்படுத்தும் போது இதுலேயும் 20% நைட்ரஜன் இருக்குது. இது 20% நைட்ரஜன் வந்து தென்னை மரத்தில் அந்த புதிய துளிர்கள் வர்றதுக்கு இதனால் பசுமையாக வச்சுக்கும். இதில் இருக்கக்கூடிய 20% பாஸ்பரஸ் சத்தும் இருக்குது. இந்த பாஸ்பரஸ் சத்துமே தென்னை மரத்தில் அதிக அளவு வேர் வளர்ச்சி உண்டு பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் டிஏபியில் இல்லாத அளவுக்கு இதில் வந்து சல்ஃபர் சத்து இருக்குங்க. சல்ஃபர் சத்து இருக்கிறதுனால பயிர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் கொஞ்சம் கிடைக்கும். நம்ம தென்னங்கன்றுக்கு டிஏபி 500 கிராம் இல்லாட்டி ஃபேட்டமாக்ஸ் 500 கிராம், இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். எப்படிலாம் இல்லை நம்ம வேறு ஏதாவது ஒரு உரங்களை வாங்கி பயன்படுத்தலாமா கேட்கும்போது கண்டிப்பாக நம்ம யூரியா, அது கூட சூப்பரு, அது கூட பொட்டாஸ், இது மூணுத்தையும் கலந்து கூட நம்ம வாங்கி பயன்படுத்தலாங்க. ஒரு மரத்துக்கு 100 கிராம் யூரியா போதும். நீங்கள் யூரியா ரொம்ப ரொம்ப நீங்கள் அதிகமாக கொடுக்காதீங்க. நீங்கள் மரத்தை பாருங்கள், மரத்தில் வந்து ரொம்ப பச்சைத்தன்மை, அதாவது பச்சை பசேர்னு இல்லாமல் ரொம்ப வெளுத்து போன மாதிரி இருந்தால் மட்டுமே ஒரு மரத்துக்கு 200 கிராம் கொடுங்க. இல்லை நல்லா பசுமையாக தான் இருக்குது, மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்குது, அந்த நேரத்துலலாம் மரத்துக்கு 100லேருந்து 150 கிராமே அதிகம். அது கூட வந்து சூப்பர் வந்து மரத்துக்கு அரை கிலோ கொடுங்க. நீங்கள் அரை கிலோ கொடுக்குற பற்றி யோசிக்காதீங்க, அரை கிலோ கொடுக்கலாம், மரத்துக்கு எந்த ஒரு பாதிப்புமே வராது. அது கூட நீங்கள் பொட்டாஸ் எது கொடுக்குற மாதிரி இருந்தாலுமே ஒரு மரத்துக்கு 100 கிராம் என்ற அளவில் நம்ம கொடுக்கலாம். பொட்டாஸ் கொடுக்குறது வந்து ஒரு ஆப்ஷன் தாங்க, கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம், இல்லை தேவைனாலும் தேவையில்லை. ஏன்னா தென்னங்கன்றுக்கு இந்த நேரத்தில் பொட்டாஸ் சத்து வந்து பெருசாக தேவைப்படாது. ஆனால் தென்னை மரத்தில் அந்த இலைகள் ஓரங்களை பாருங்கள், ஏதாச்சும் காஞ்சி அப்படியே எரிஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம பொட்டாஸ் கொடுக்குறதும் கொஞ்சம் மஸ்ட்டாக தாங்க இருக்கும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மண்ணுலேயும் ஒவ்வொரு சத்து வேறுபாடு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். எந்த மண்ணில் எந்த சத்து பற்றாக்குறை இருக்குது அப்படின்னு நம்மளால கணிக்கவே முடியாது. அதனால் நம்ம மண்ணில் என்ன சத்து பற்றாக்குறை இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம உரங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம மண்ணில் வந்து பொட்டாஸ் சத்துலாம் சுத்தமாக இல்லாட்டினா பயிரில் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போயிடும். அது இல்லாமல் பயிரை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஒல்லியாகவே இருந்துகிட்டு இருக்கும், போதுமான அளவுக்கு தடிமண் எதுவுமே வராமல் இருக்கும். அதனால தாங்க பொட்டாஸ் சத்து கொடுக்குற மாதிரி இருந்தாலுமே ஒரு மரத்துக்கு 100 கிராம் என்ற அளவில் நம்ம கொடுத்துக்கலாம். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி டிஏபி பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் அரை கிலோ, இல்லாட்டி ஃபேட்டமாஸ் பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுவுமே அரை கிலோ நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். இது ரெண்டுமே இல்லாத பட்சத்தில் நம்ம யூரியா அது கூட சூப்பர், அது கூட பொட்டாஸ் கலந்து வாங்கி பயன்படுத்தலாம் தான் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இதை எப்படி நம்ம வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது தென்னை மரத்துலேருந்து ஒரு அடி தள்ளிங்க. தென்னை மரத்தை ஒட்டி அப்படியே சுற்றிலும் நம்ம போட்டுறக்கூடாது. அதாவது அந்த தண்டை சுற்றி நம்ம போட்டுறக்கூடாது. அப்படி போட்டால் தான் பயிர் வந்து எடுத்துக்கும். ஏன்னா தண்டுக்கு பக்கத்தில் தான் போடும்போது தான் பயிர் வந்து சீக்கிரமாக எடுத்துக்கும் அப்படின்னு பல விவசாயிகள் தப்பாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. அந்த மரத்துலேருந்து 1 to 1.5 அடி தள்ளி கூட பயன்படுத்துங்க. அதாவது இளங்கன்றாக இருக்கிறதுனால ஒரு அடி தள்ளி அரை அடி ஆழத்தில் பறித்து போட்டு மூடிடுங்க. மூடாமல் விட்றாதீங்க, கண்டிப்பாக மூடிடுங்க.
அப்படி மூடும்போது தான் இது வந்து ஆவியாகாமல் இருக்கும். அதே நேரத்தில் தண்ணியில் அடிச்சுட்டு போகவும் அந்த சத்துக்கள் இருக்கும். நம்ம எப்பப்பெல்லாம் தண்ணி விட்றோமோ அப்பப்போல்லாம் ஊறி அந்த தென்னங்கன்றுக்கு வந்து சத்துக்கள் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தென்னங்கன்றை சுற்றி நம்ம உரம் போட்டு உரத்தை மூடினதுக்கப்புறம் ரொம்ப நாள், அதாவது 2 to 3 நாள் கழிச்சுலாம் தண்ணி விடாதீங்க. நீங்கள் அன்றைக்கே தண்ணி விட்ருங்க. ஏன்னா இது இளங்கன்றுக்கு வந்து உரத்தை வச்சு விட்டு நம்ம தண்ணி விடும்போது தான் அந்த பாதிப்புங்கிறது பெருசாக இருக்காது. இதுவே பெரிய மரமாக இருந்துச்சுன்னா எந்த விதமான ஒரு பாதிப்பும் இருக்காது. இது வந்து இளங்கன்று, அதனால் வந்து நம்ம பார்த்து பார்த்து அதை வந்து நம்ம செய்யணுங்க. அதே மாதிரி இந்த உரங்கள் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது இது கூட வந்து நீங்கள் ஹியூமிக் வாங்கி பயன்படுத்துங்க. ஹியூமிக் பயன்படுத்துறதுனால வேர் வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்கள் டிஏபி கூடயும் நீங்கள் ஹியூமிக் வாங்கி பயன்படுத்தலாம், இல்லை ஃபேட்டமாஸ் கூடயும் நீங்கள் ஹியூமிக் வாங்கி பயன்படுத்தலாம். இல்லாட்டி நம்ம லாஸ்ட்டாக சொன்ன யூரியா, டிஏபி, பொட்டாஸ் இது மூணுத்தையும் கலந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி இருந்தாலுமே அது கூடயும் நீங்கள் ஹியூமிக் வாங்கி பயன்படுத்தலாங்க. ஏன்னா ஹியூமிக் நீங்கள் கொடுக்கும்போது வெள்ளை வேர் வந்து அதிகளவு உண்டு பண்ணி கொடுக்கும். நம்ம தென்னங்கன்றில் வந்து வெள்ளை வேர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம கொடுக்கக்கூடிய உரங்களை வந்து அது சீக்கிரமாக எடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வேர் வளர்ச்சி இல்லாத போது நம்ம என்னென்ன தான் உரங்கள் கொடுத்தாலுமே அது வந்து எடுத்துக்காது. அதனால் நீங்கள் ஹியூமிக் பயன்படுத்துகிறது என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு நல்ல விஷயங்க. இல்லை நான் உரம்லாம் வச்சுட்டேன் இப்போ என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது உரமே நீங்கள் வச்சுட்டா கூட ஹியூமிக் வந்து நீங்கள் லிக்விட் ஃபார்ம்லேயும் கிடைக்கிது, பவுடர் ஃபார்ம்லேயும் கிடைக்கிது. இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒரு இதை வாங்கி நீங்கள் ட்ரிப்பில் விட்ற மாதிரி இருந்தாலும் விட்டுருங்க. இல்லாட்டி மரத்தை சுற்றி வாங்கி நீங்கள் மேலேயே ஊற்றி விட்றதாலும் ஊற்றி விட்ருங்க. அதாவது மரத்துக்கு அந்த ஹியூமிக் கிடைச்சா மட்டும் போதும், அதோட அது வேலையை அதுவே பார்த்துருங்க. நீங்கள் உரத்தில் கலந்து போடும்போது இந்த உரத்தில் உள்ள சத்துக்களும் சீக்கிரமாக எடுத்து கொடுக்கும். அதனால் நீங்கள் உரத்தில் கலந்து போடும்போது இந்த ஹியூமிக் வாங்கி பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்னேன். நம்ம நடவு பண்ணதுலேருந்து 6வது மாதம் இந்த உரத்தை நம்ம கொடுக்கலாம்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதுலேருந்து 6 மாதம் கழித்து திரும்பி இதே உரத்தை நம்ம கொடுக்கறதாலும் கொடுக்கலாம். ஏன்னா இந்த உரத்தில் வந்து தலை சத்து இருக்குது, மணி சத்து இருக்குது, அது கூட சாம்பல் சத்து இது எல்லாமே இருக்கிறதுனால பயிர்களுக்கு போதுமான அளவுக்கு வளர்ச்சி இது நல்லாவே பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தென்னங்கன்று வளராமல் இருக்கிறதுக்கு இன்னும் பல வகையான காரணங்கள் இருக்குங்க. ஏன்னா தென்னங்கன்று வச்சு விட்டு அப்படியே வச்சது வச்ச மாதிரி இருக்குது அப்படி ஃபார்மர் சொல்கிறதுக்கு நடவு குழி வந்து ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குங்க. அதாவது தென்னங்கன்றுக்கு நடவு பண்ணுறதுக்குன்னு சரியான அளவு குழி எடுக்காமல் ரொம்ப சின்ன அளவில் குழி எடுத்து அவங்க நடும்போது அதில் வந்து மண் வந்து பொலப்பொலப்பு தன்மையே இருக்காது. ரொம்ப ரொம்ப கெட்டியாக இருக்க காரணத்தாட்டி அது வேர் வளர்ச்சி இல்லாமல் தென்னங்கன்று வந்து வச்சது வச்ச மாதிரியே இருக்கும். இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னு பார்க்கும்போது மரத்துலேருந்து ஒரு 2 அடி வரைக்குமே நம்ம களைக்கட்டு வச்சு நம்ம கொத்தி விட்டு மண்ணை கொஞ்சம் பொலப்பொலப்பு பண்ணி கொடுத்தாலே போதுங்க, தென்னங்கன்று நல்லாவே வரும். அப்படி இல்லாட்டினா பொலப்பொலப்பு பண்ணி அதாவது கொத்தி விட்டு ஜிப்ஸம் ஏதாச்சும் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் யூஸ் பண்ணுங்கள். அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா தென்னை மரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மண் நல்லா பொலப்பொலப்பு தன்மையாக ஆகி தென்னங்கன்று வந்து சீக்கிரமாக வேர் வளர்ச்சி அதிகமாகும், சீக்கிரமாக கண் வந்து வளர ஆரம்பிச்சிருங்க. இது மட்டும் இல்லைங்க, அதிகளவு நீர் தேக்கங்கிறது தென்னங்கன்றில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதாவது நீர் வந்து எப்போதுமே நின்றுட்டு இருக்குது தென்னங்கன்றில். அப்படிலாம் வைக்காதீங்க, கொஞ்சம் காய்ச்சல் பாய்ச்சலாக வைங்க. அதாவது இளங்கன்றாக இருக்கிறதுனால அது வந்து நீங்கள் அதிக அளவு நீங்கள் தண்ணியிலேயே முழுக வச்சுட்ருங்க. அதாவது மரத்தை சுற்றி நீங்கள் தண்ணி கட்டி எப்போதும் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அந்த கன்றுகளாட்டி மூச்சு விட முடியாதுங்க. அதனால் அழுகல் இது போன்ற நோய்கள் தான் வரும். அதாவது கொஞ்சம் காய்ச்சல் பாய்ச்சலாக விடுங்க. அதாவது போதுமான அளவு தண்ணி இருந்தாலே போதும். அதே மாதிரி தென்னை மரத்துக்கு வந்து போதுமான அளவு சூரிய ஒளி இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. தென்னை மரத்துக்கு வந்து 6லேருந்து 8 மணி நேரம் சூரிய ஒளி எந்த அளவுக்கு கிடைக்குதோ அதை பொறுத்து தான் அதோடய வளர்ச்சியும் இருக்கும். நம்ம இல்லாட்டி சூரிய ஒளி பெருசாக கிடைக்கல, பெரிய தென்னை மரம் எல்லாத்தையும் மறைச்சிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன தான் உரங்கள் கொடுத்தாலுமே பயிர் வந்து அதை எடுத்துக்கவே எடுத்துக்காது. எடுத்துக்கிட்டாலுமே அதை வளராமல் அப்படியே தான் இருக்கும். சூரிய ஒளிங்கிறது ரொம்ப ரொம்ப மஸ்ட்டுங்க. அது இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு பயிராக இருந்தாலும் வளரவே செய்யும். அதே மாதிரி தென்னங்கன்றுக்குள்ளே போட்டி பயிர்கள் வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா சத்துக்கள் பற்றாக்குறை வர்றதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் மைக்ரோநியூட்ரியன்ட் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் தாங்க தென்னை மரத்தை வந்து வளர விடாமல் அப்படியே வச்சது வச்சபடியாக இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இதை தாண்டி தென்னை மரத்தில் வேறு என்ன காரணங்களாட்டி தென்னை மரம் வளராமல் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் பூச்சி தாக்குதலாட்டி தென்னை மரம் வளராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதாவது காண்டாமிருகம் வண்டி எது தாக்கியிருந்தாலும் தென்னங்கன்று வந்து வச்சது வச்ச மாதிரியே இருக்கும், புதிய குருத்து வெளில வராது. அதாட்டி கூட தென்னை மரம் வச்சது வச்ச மாதிரியே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நோய் தாக்குதல் வர்றதுக்கும் சான்ஸ் அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அதாவது இப்போ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம அதிகளவு தண்ணியில் நம்ம கட்டி வச்சுருந்தோம்னா அழுகல் நோய் வரும். அதாட்டி கூட தென்னை மரம் வச்சது வச்ச மாதிரியே இருக்கும். இதை தாண்டி தென்னை மரம் வளராமல் இருக்கிறதுக்கு வேறு எதுவும் பெரிய காரணங்கள் கிடையாதுங்க. நீங்கள் உரத்தை கொடுக்கும்போது உரத்தை பிரித்து பிரித்து கொடுங்க. நம்ம சொன்னது வந்து 6 மாதம் 6 மாதம் அப்படி அந்த அளவில் தான் நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம ஒரு மரத்துக்கு 2 கிலோ இல்லாட்டி 3 கிலோ கொடுக்குறேன் அப்படிங்கிற பட்சத்தில், ஏன்னா பெரிய மரமாக இருந்துச்சுன்னா நம்ம விவசாயிகள் எப்போதும் 2 கிலோ இல்லாட்டி 2.5 கிலோ அந்த அளவில் தான் கொடுப்பாங்க. அது தவறே கிடையாது. சின்ன கன்றாக இருக்கும்போது நீங்கள் 1/2 கிலோ அந்த அளவுலேயே நீங்கள் கொடுங்க, அதுவே போதுமான அளவாக இருக்கும். ஏன்னா நம்ம பிரித்து பிரித்து கொடுக்கும்போது தான் உரத்தோட அந்த இழப்புங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய உரங்களோட விலைன்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த உரங்களை நம்ம எந்த அளவுக்கு சிக்கனமாக வாங்கி பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வாங்கி பயன்படுத்தணும். ஏன்னா பொட்டாசோட ரேட்லாம் பார்க்கும்போது 1850 ரூபா கிட்ட போயிட்டுருக்கு 50 கிலோ மூட்டை. அதனால் பயிர்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் சத்துக்களை கொடுங்க, அதிக அளவு காசை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தென்னை மரம் வளராமல் இருக்கிறதுக்கு இதுதாங்க காரணம். நம்ம அதேமாரி தென்னை மரத்துக்கு நம்ம என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம்னு பார்க்கும்போது இப்போ சொன்ன இந்த உரங்களே போதும். இதை தாண்டி நம்ம வேறு எதுவும் நம்ம பெருசாக நம்ம உரங்கள் கொடுக்க தேவையில்லை. இந்த வீடியோவில் தென்னை மரம் வளராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது, அதுக்கு நம்ம என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம், அதெல்லாம் பற்றி உங்களுக்கு விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.